எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அரச ஊழியர்கள் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளரினால் ஒரு சுற்றறிக்கை வெளியே வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் வருடாந்த இடமாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயற்படுத்த இருந்த வருடாந்த இடமாற்றங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியின் பின்னர் வரக்கூடிய ஒரு திகதியிலிருந்து செயற்படுத்தக்கூடியதாக இந்த சுற்றறிக்கை வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்ற நாடளாவிய சேவை மற்றும் அதனுடன் தொடர்புடைய இணைந்த சேவைகளுக்கான வருடாந்த இடமாற்றங்கள் வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. டித்வா புயல் மற்றும் அதன் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைகளின் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் வெளியாகியிருக்கின்ற சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண சபைகளின் கீழ் செயற்படுகின்ற அரச ஊழியர்களுக்கான இடமாற்றங்கள் தொடர்பான எவ்விதமான தகவல்களும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் மாகாண சபைகள் அனைத்தும் இந்த பொது நிர்வாக சுற்றறிக்கைக்கு உட்படுமா என்பது தொடர்பாக நாங்கள் எதிர்காலத்தில் வெளியாக இருக்கின்ற தகவல்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு மேலதிக தகவல்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். இதன் அடிப்படையில் வெளியாகியுள்ள இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் வருடாந்த இடமாற்றங்கள், நாடளாவிய சேவை மற்றும் இணைந்த சேவைகளுக்கான வருடாந்த இடமாற்றங்கள் வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றுக்கு பின்னர் வரக்கூடிய ஏதாவது ஒரு திகதியிலிருந்து இந்த இடமாற்றங்கள் வந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த பயனுள்ள தகவலை அரசு ஊழியர்களிடையே பகிர்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.